Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நாம் என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா, நிலநடுக்கங்கள்லேருந்து வீடுகளை பாதுகாக்கிற வகையில் ஜப்பானில் ஒரு நியூ டெக்னாலஜியை உருவாக்கிட்டு வராங்க. அதுதான் லெவேட்டிங் ஹவுஸ். இதை ஹேர் டேனிஷ் என்ற நிறுவனம் உருவாக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த லிவேட்டிங் ஹவுஸில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, காற்றை பயன்படுத்தி வீடுகளை அதோடைய அடித்தளத்திலிருந்து சற்று தூக்கிடுங்க. இதுதான் லிவேட்டிங் ஹவுஸுடைய ப்ராசஸ். சென்சார்களோட அதிர்வை கண்டறிஞ்சு வீட்டுடைய அடியில் ஒரு ஹேர் பேக்கை செயல்படுத்தி அதிர்வுகளை உறிஞ்சு சுமார் 3 சென்டிமீட்டர் உயர்த்தி பாதிப்பை தடுக்க இது உதவியாக இருக்குங்க. ஸோ இது மட்டும் இல்லை, ஃப்ளோட்டிங் ஹவுஸ் அப்படின்ட்டு இன்னொரு கண்டுபிடிப்பும் இருக்குங்க. இது என்னென்னா மிதக்கும் வீடு அப்படின்றது தான். அதாவது வெள்ளம் வரும்போது தானாகவே உயர்ந்து மிதக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டது தான் இந்த வீடு. இது கழிவுநீர் தொட்டி, வாகனம் நிறுத்துகிற இடம் போன்ற எல்லாத்தையும் சேர்த்து உயர்த்திடுமாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல? ஸோ இந்த நடைமுறை முழுமையாக வெற்றியளிக்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் நிலநடுக்கத்தால், இந்த வெள்ள அபாயத்தினால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ்லேருந்து உயிரிழப்போ பொருள் சேதங்களோ தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த விஷயம்னு நினைக்கிறேன்.
Floating house, levitating house பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe the channel and share this video with your friends and family.